சென்னை நேரு ஸ்டேடியத்தில் கல்வியில் சிறந்த தமிழகம் என்ற பெயரில் அரசு விழா நடந்தது. சிறப்பு விருந்தினராக தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி பங்கேற்றார். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டிற்கான புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டங்களை முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். ரஷ்யாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் மற்றும் சேமிப்பு தளங்கள் மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலால் கடுமையான எண்ணெய் தட்டுப்பாடு நிலவுகிறது. இதனால் பெட்ரோலிய பொருட்களுக்கான ஏற்றுமதிக்கு இந்த ஆண்டு இறுதி வரை தடை விதிப்பதாக ரஷ்ய அரசு அறிவித்துள்ளது. நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஆயுதங்களை எங்களுக்கு வழங்க வேண்டும் என அமெரிக்க அதிபர் டிரம்பிடம் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வலியுறுத்தியுள்ளார். வேலூரில் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. காட்பாடி, சத்துவாச்சாரி, அணைக்கட்டு, குடியாத்தம், பேரணாம்பட்டு பகுதிகளிலும் மழை பெய்தது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். டில்லி முன்னாள் முதல்வர் கெஜ்ரிவாலுக்கு அரசு பங்களா ஒதுக்க கோரி டில்லி ஹைகோர்ட்டில் தொடரப்பட்ட வழக்குக்கு மத்திய அரசு பதிலளித்துள்ளது. பத்து நாட்களுக்குள் பொருத்தமான அரசு பங்களா கெஜ்ரிவாலுக்கு ஒதுக்கப்படும் என உறுதியளித்துள்ளது.
ராஜஸ்தான் பன்ஸ்வாராவில் ஒன்று புள்ளி இரண்டு இரண்டு லட்சம் கோடி மதிப்பில் வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். பிகானீர் டெல்லி கண்டோன்மெண்ட், ஜோத்பூர் டெல்லி கண்டோன்மெண்ட் இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையையும் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மின்சாரத்தின் முக்கியத்துவத்தை காங்கிரஸ் ஒருபோதும் உணர்ந்ததில்லை. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரதமராக சேவை செய்ய வாய்ப்பு கிடைத்த பிறகு இரண்டு புள்ளி ஐந்து கோடி வீடுகளுக்கு இலவச மின் இணைப்பு கொடுத்துள்ளோம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மக்களை கொள்ளையடித்து ஊழல் மற்றும் முறைகேட்டில் ஈடுபட்ட காங்கிரசால் ஏற்பட்ட காயத்தை பாரதிய ஜனதா அரசு குணப்படுத்தி வருகிறது. பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததும் சட்டம் ஒழுங்கை பலப்படுத்தினோம், புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினோம் என பிரதமர் மோடி பேசினார். ஆதிவாசி சமூகத்தினரை காங்கிரஸ் புறக்கணித்தது. ஆனால் பாரதிய ஜனதா அரசு அவர்களுக்கு முக்கியத்துவம் அளித்தது. வாஜ்பாய் ஆட்சியில் பழங்குடியினருக்கென முதல் முறையாக தனி இலாகா உருவாக்கப்பட்டது என ராஜஸ்தானில் பிரதமர் மோடி பேசினார்.
உத்தரப்பிரதேசத்தில் ஐந்து நாட்கள் நடக்கும் சர்வதேச வர்த்தக கண்காட்சியை பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைத்தார். கண்காட்சியில் தயாரிப்புகளை காட்சிக்கு வைத்துள்ள தொழில் முனைவோர்களிடம் மோடி கலந்துரையாடினார்.
இந்தியா சுயசார்புடையதாக மாற வேண்டும். ஒவ்வொரு பொருளையும் இந்தியாவில் தயாரிக்க வேண்டும். உலகில் இடையூறுகள், நிச்சயமற்ற தன்மை இருந்த போதிலும் இந்தியாவின் வளர்ச்சி சுயசார்புடையதாக உள்ளது. நமது உறுதிப்பாடு, நமது மந்திரம் சுயசார்பு இந்தியா என நொய்டாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி உரையாற்றினார்.
பாலஸ்தீன விவகாரத்தில் மோடி அரசு மனிதாபிமானத்தையும் ஒழுக்கத்தையும் கடைபிடிக்க தவறிவிட்டதாகவும் ஆழ்ந்த மௌனம் காப்பதாகவும் காங்கிரஸ் தலைவர் சோனியா குற்றம் சாட்டினார். இருநாட்டு அரசின் நடவடிக்கைகள் ஒருதலைபட்சமானதாகவும் சர்வதேச சட்டங்களுக்கு முரணானதாக இருப்பதாகவும் அவர் கண்டனம் தெரிவித்தார்.
தஞ்சை, புதுக்கோட்டை மாவட்டங்களின் பாகிஸ்தான் வளைகுடாவில் அமையும் இந்தியாவின் முதல் கடற்பசு பாதுகாப்பகத்துக்கு உலகளாவிய அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்த முன்னோடி முயற்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தின் கல்வித்துறையை காவு கொடுக்க திமுக அரசு துடிக்கிறது. நமது தமிழகத்தின் கல்வி அமைப்பை அனைத்து கோணங்களில் ஆளும் அரசு சிதைத்துவிட்டது என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
அதிமுக எம்பியும் முன்னாள் அமைச்சருமான சி வி சண்முகத்தை பாஜ தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்தித்து பேசினார். நாங்க ஒரு தாய் பிள்ளைகள் தானே, நட்பின் அடிப்படையில் தம்பியை பார்க்க வந்தேன். கூட்டணியே இல்லைனாலும் இவரை பார்க்க வருவேன். அரசியல் தொடர்பாக எதுவும் பேசவில்லை என நயினார் நாகேந்திரன் கூறினார்.
கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு என்பதை கொண்டாடுவதை விட கல்வியில் எப்படி முன்னேற்றமடைய வேண்டுமென அரசு கவனம் செலுத்த வேண்டுமென தமிழிசை வலியுறுத்தியுள்ளார். ஒரு பாட்டு ஒரு டான்ஸ் என திரைப்படத்தில் வருவது போல் கொண்டாட வேண்டாம் என்றார். விஜய் புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவர் எவ்வளவு பேசுகிறாரோ பேசட்டும், பேசுவதற்கு அனுமதிக்க வேண்டும். ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், பிரச்சாரம் செய்யலாம் என செல்வ பெருந்தகை கூறியுள்ளார்.
மக்கள் பிரதிநிதியான தன்னை பிச்சைக்காரன் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இழிவுபடுத்தியுள்ளார். இது தனிநபரை பழிக்கிற செயல் மட்டுமல்ல, விளிம்பு நிலை மக்களையும் இழிவுபடுத்துவதாகும் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார்.
திமுகவின் தவறுகளை சுட்டிக்காட்டாத செல்வ பெருந்தகைக்கு அதிமுக பற்றி பேச அருகதை இல்லை என முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு விமர்சித்துள்ளார். விசிகவை யாரும் அடிமைப்படுத்த முடியாது. எடுத்துக்கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பதால் திமுக கூட்டணியில் நீடிக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எத்தனை பேரை இறக்கினாலும் அனைவரையும் வீழ்த்தி திமுக கூட்டணி வெல்லும் என விசிக தலைவர் திருமாவளவன் கூறினார். நிதி நிர்வாகத்தில் பின்தங்கிய மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. வருவாய் பற்றாக்குறையால் திமுக அரசு கடன் வாங்கி ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுப்பதாக பாஜ மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார்.
அதிக வலிமை பெற அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும் என்பது மட்டுமே எனது நோக்கம். நல்லதே நடக்கும் என்று நம்புகிறேன் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். லடாக்கில் நிலைமை கட்டுக்குள் இருக்கிறது. நேற்று மாலை நான்கு மணியிலிருந்து அங்கு எந்த வன்முறை சம்பவமும் நிகழவில்லை என உள்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. வன்முறையை தூண்டும் விதமான பழைய வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பரப்ப வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளது.
தமிழக பாஜ தேர்தல் பொறுப்பாளராக பைஜெயந்த் பாண்டாவை நியமித்து தேசிய தலைவர் ஜே பி நட்டா அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். பைஜெயந்த் பாண்டா பாஜ தேசிய துணைத் தலைவராகவும் எம்பியாகவும் உள்ளார். அதேபோல் பீகார் சட்டசபை தேர்தல் பொறுப்பாளராக தர்மேந்திர பிரதான் நியமிக்கப்பட்டுள்ளார். இருபது சுற்றுகள் இருந்தால் பதினெட்டாவது சுற்று முடிந்தவுடன் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்க வேண்டுமென தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவு அறிவிக்கப்பட்ட பிறகுதான் அடுத்த சுற்று வாக்குகளை எண்ண வேண்டும் என்றும் கூறியுள்ளது.
உலகில் உள்ள எந்தவொரு நாட்டிலிருந்தும் இந்தியா எண்ணெய் வாங்கலாம். ஆனால் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கக்கூடாது. அதுதான் எங்கள் நிலைப்பாடு. இந்தியாவுடனான எங்கள் உறவுகளை வளர்க்க விரும்புகிறோம் என அமெரிக்க எரிசக்தி செயலாளர் கிறிஸ் ரைட் தெரிவித்துள்ளார்.
ஹெச் ஒன் பி விசா பெற ரூபாய் எண்பத்தி எட்டு லட்சம் செலுத்த வேண்டும் என்று அமெரிக்கா சமீபத்தில் அறிவித்துள்ள நிலையில் ஐடி, மேலாண்மை, அறிவியல், தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் திறமையான இந்தியர்களுக்கு வேலைவாய்ப்புகள் உள்ளதாக இந்தியாவுக்கான ஜெர்மனி தூதர் பிலிப் அக்கர்மேன் அழைப்பு விடுத்துள்ளார்.
உக்ரைன் போருக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்பதே எங்கள் நிலைப்பாடு. ரஷ்யாவுடனான சீன நிறுவனங்களின் வர்த்தகத்தை எவ்விதத்திலும் தடுக்கக்கூடாது. தடுத்தால் எதிர் நடவடிக்கை எடுப்போம் என அமெரிக்காவை சீனா எச்சரித்துள்ளது.
ஃபேஸ்புக் தளத்தில் நடக்கும் ஆள்மாறாட்ட மோசடிகளை வரும் முப்பதாம் தேதிக்குள் கட்டுப்படுத்த வேண்டும். தவறினால் சிங்கப்பூர் மதிப்பில் ஒரு பில்லியன் டாலர் அபராதம் விதிக்கப்படும் என மெட்டா நிறுவனத்துக்கு சிங்கப்பூர் அரசு உத்தரவிட்டுள்ளது.
இந்தியாவுடன் தற்போது எங்களுக்கு பிரச்சினைகள் உள்ளன. வங்கதேசத்தில் மாணவர்கள் நடத்திய போராட்டம் இந்தியாவுக்கு பிடிக்கவில்லை. பிரச்சினைகளை உருவாக்கிய ஷேக் ஹசீனா இந்தியாவில் உள்ளார். அது இரு நாடுகளுக்கும் இடையில் பதற்றத்தை உருவாக்குகிறது என வங்கதேச இடைக்கால அரசின் ஆலோசகர் முகமது யூனுஸ் தெரிவித்துள்ளார். விஜயின் பிரச்சாரத்தில் பங்கேற்ற பெண்களை அவமதிக்கும் வகையில் பேசியதாக யூடியூபர் சாட்டை துரைமுருகன் மீது தேசிய மகளிர் ஆணையத்தில் தவெக நிர்வாகி இமய தமிழன் புகார் அளித்துள்ளார். வீடியோவை நீக்கவும் சாட்டை துரைமுருகன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணி கட்சித் தலைவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திப்பதில் தவறு இல்லை என காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் அழகிரி தெரிவித்தார். அதிமுக கூட்டணிக்கு வருகிற கட்சிகளின் நிலைப்பாடு சரியில்லை என்றார்.
திமுக தேர்தல் வாக்குறுதிகளில் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு அளித்த வாக்குறுதிகள் எதுவும் இதுவரை நிறைவேற்றப்படாத நிலையில் ராமநாதபுரம் வரும் முதல்வருக்கு பாஜக சார்பில் கருப்பு கொடி காட்டப்படும் என பாஜக மாநில பொதுச் செயலாளர் பொன் பாலகணபதி தெரிவித்தார். பாமக சட்டசபை குழு தலைவர் ஜி கே மணியை மாற்றக்கோரி பாமக வழக்கறிஞர் பாலு உள்ளிட்ட அன்புமணி ஆதரவு எம்எல்ஏக்கள் சட்டசபை செயலரிடம் மனு அளித்தனர். ஜி கே மணிக்கு பதிலாக அப்பதவிக்கு தருமபுரி எம்எல்ஏ வெங்கடேஸ்வரனை தேர்வு செய்ய கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவையில் அக்டோபர் ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளில் நடைபெறும் உலக புத்தொழில் மாநாட்டை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார் என அமைச்சர் அன்பரசன் தெரிவித்தார். சிறு குறு தொழில்கள் எதிர்கொள்ளும் மின்சார கட்டண சுமையை குறைப்பதற்காக ஆண்டுக்கு இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மாநில அரசு ஏற்று வருகிறது எனவும் தெரிவித்துள்ளார். வள்ளி கும்மியை முன்னெடுத்து வரும் கே கே சி பாலுவிற்கு அறிவிக்கப்பட்டுள்ள கலைமாமணி விருதை தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும். சாதியத்தை பரப்பி வரும் வள்ளி கும்மியை தடை செய்ய வேண்டும் என விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு வலியுறுத்தியுள்ளார். பாமக நிறுவனர் ராமதாசுக்கு மூன்று காவலர்கள் மட்டுமே பாதுகாப்பு பணியில் உள்ளனர். அன்புமணி ஆதரவாளர்களால் அச்சுறுத்தல் இருப்பதால் அவருக்கு பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என பாமக எம்எல்ஏ அருள் உள்ளிட்ட ஆதரவாளர்கள் தலைமை செயலரை சந்தித்து இன்று மனு அளித்தனர்.
வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத தனி இடஒதுக்கீடு கோரி டிசம்பர் ஐந்தாம் தேதி மாநிலம் முழுவதும் உள்ள கலெக்டர் அலுவலகம் முன் போராட்டம் நடத்தப்படும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். கொரோனா காலத்தில் நான் அமைச்சராக இருந்தபோது என்னுடன் இணைந்து திறம்பட பணியாற்றிய பீலா வெங்கடேசன் அனைவரது நன்மதிப்பையும் பெற்றவர். அவர் உடல்நலக் குறைவால் மறைந்தது அதிர்ச்சி மற்றும் வேதனையை தருகிறது. அவரது உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் என முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார்.
ஐநாவில் ஒருமித்த ஐநாவில் ஒருமித்த கருத்துடைய வளரும் நாடுகளின் தலைவர்களுடனான உயர்மட்ட கூட்டத்தில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பேசினார். பல்நாட்டு ஒத்துழைப்பின் அடிப்படை கொள்கையே பாதிப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறது. சர்வதேச அமைப்புகள் பலவீனமடைந்துள்ளன. நிதி பற்றாக்குறையால் செயலிழக்கின்றன என்றார். சென்னை அடையாறில் உள்ள வீட்டில் டிடிவி தினகரனை அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சந்தித்ததாக செய்தி வெளியானது. ஒரு மணி நேரம் ஆலோசனை நடந்ததாக கூறப்பட்டது. இந்நிலையில் தினகரனை சந்திக்கவில்லை என செங்கோட்டையன் மறுத்துள்ளார். சென்னையில் சிகிச்சை பெறும் மனைவியை சந்திக்க சென்றதாக தெரிவித்தார்.
சோசியல் மீடியாவில் தமிழக அரசியல்வாதிகளில் அதிக பின்தொடர்பவர்களை பெற்றிருப்பவர்களில் தவெக தலைவர் விஜய் முதலிடம் பிடித்துள்ளார். அவரைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி, அண்ணாமலை, உதயநிதி உள்ளனர்.
இந்திய பங்குச் சந்தைகள் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக சரிவுடன் நிறைவடைந்துள்ளன. இன்று சென்செக்ஸ் ஐநூற்று ஐம்பத்தைந்து புள்ளிகள் சரிந்து எண்பத்தோராயிரத்து நூற்று ஐம்பத்து ஒன்பது புள்ளிகளிலும், நிப்டி நூற்று அறுபத்தாறு புள்ளிகள் சரிந்து இருபத்து நான்காயிரத்து எண்ணூற்று தொன்னூறு புள்ளிகளிலும் வர்த்தகத்தை நிறைவு செய்துள்ளன. ஐஆர்சிடிசியுடன் இணைந்து பொது பெட்டிகளில் பயணிக்கும் மக்களின் வசதிக்காக ரூபாய் இருபதுக்கு இருநூறு கிராம் எடையுள்ள எலுமிச்சை, தயிர், புளிசாதங்கள் வழங்கும் சிக்கன உணவு திட்டத்தை தெற்கு ரயில்வே விரிவுபடுத்தியுள்ளது. கேரளாவில் வயநாடு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் என் டி அப்பச்சன் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இவர் சமீபத்தில் வயநாடு எம்பி பிரியங்கா வயநாடு வந்தபோது அங்கு நிலவும் சூழ்நிலை குறித்து தனது கடுமையான எதிர்ப்பையும் அதிருப்தியையும் வெளிப்படுத்தினார்.
விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியா வளர்ந்து வருகிறது. மேலும் முன்னோக்கி கொண்டு செல்வதில் நமது விண்வெளி வீரர்கள் கவனம் செலுத்துவார்கள் என இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா தெரிவித்தார்.
தசரா பண்டிகையை ஒட்டி சென்னையிலிருந்து திருச்செந்தூர் மற்றும் குலசேகரப்பட்டினத்துக்கு செல்ல அக்டோபர் மூன்றாம் தேதி வரை கூடுதல் பஸ்கள் இயக்கப்படும் என அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நக்சலைட்டுகள் பத்து பேர் போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினரிடம் சரணடைந்தனர். அவர்கள் தங்களது ஆயுதங்களை போலீசாரிடம் ஒப்படைத்தனர்.
இந்தியாவில் இறக்குமதி வரியின்றி அதிகளவு துவரம் பருப்பு இறக்குமதி செய்யப்படுவதால் உள்ளூர் விவசாயிகள் பாதிக்கப்படுவதாக தொடரப்பட்ட வழக்கில் மத்திய அரசு பதிலளிக்க சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. திருப்பதி திருமலையில் பக்தர்கள் ஓய்வறையை திறந்து வைத்த பின் துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன், ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, அறங்காவல் குழு தலைவர் பி ஆர் நாயுடு மற்றும் அமைச்சர்கள் ஏழுமலையானை தரிசனம் செய்தனர்.
கடந்த மாதம் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் ஏழு பேரை நிபந்தனையுடனும் திருப்பாலைக்குடி பகுதியைச் சேர்ந்த நான்கு நாட்டுப்படகு மீனவர்களை நிபந்தனையின்றியும் விடுதலை செய்து யாழ்ப்பாணம் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விடுதலையான மீனவர்கள் பதினோரு பேரும் இந்திய தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர்.
ஏமாற்றும் ஜிகாதிகளை எந்த விலை கொடுத்தாவது உத்தரகாண்ட் அரசு நசுக்கும் என்று பாஜ நிர்வாகிகள் கூட்டத்தில் அம்மாநில முதல்வர் புஷ்கர் சிங் தாமி பேசினார். நாட்டிலேயே பயணியர் கட்டணம் மூலம் வருமானம் ஈட்டுவதில் தெற்கு ரயில்வே முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. தெற்கு ரயில்வேயில் கடந்த ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரை மொத்தம் முப்பத்தி இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் பேர் பயணித்து ரூபாய் மூன்றாயிரத்து இருநூற்று எழுபத்து மூன்று கோடி வருவாய் பெற்றுள்ளது. இது முந்தைய ஆண்டை விட நான்கு புள்ளி ஏழு ஒன்று விழுக்காடு அதிகம் என ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது.
தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவின் ஜூலியா மாகாணத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி இரண்டாக பதிவானது. மக்கள் வீடுகளில் இருந்து வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர்.
லடாக்கிற்கு மாநில அந்தஸ்து கோரி நடைபெற்ற போராட்டம் வன்முறையாக வெடித்ததில் நான்கு பேர் உயிரிழந்தனர், ஐம்பத்தெட்டு பேர் காயமடைந்தனர். அப்பகுதியில் பதற்றத்தை தணிக்க பிறப்பிக்கப்பட்ட நூற்று அறுபத்து மூன்று தடை உத்தரவை நீட்டித்து கலெக்டர் உத்தரவிட்டுள்ளார்.
திருப்பூர் மாவட்டத்தில் தாயுமானவர் திட்டத்தில் ரேஷன் பொருள் பெறாதோரில் நூற்று பத்தொன்பது பேர் உயிரிழந்ததாக கண்டறியப்பட்டுள்ளதென மாவட்ட வழங்கல் பிரிவு அதிகாரி கூறியுள்ளார். காணாமல் போன குழந்தைகளை கண்டுபிடிப்பதற்காக தனி வெப்சைட் உருவாக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உள்துறை அமைச்சகம் கண்காணிப்பில் இந்த இணையதளம் செயல்பட வேண்டுமென அறிவுறுத்தியுள்ளது. இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்ட அக்னி பிரைம் ஏவுகணையை வெற்றிகரமாக டிஆர்டிஓ எனப்படும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பு சோதனை செய்தது. டிஆர்டிஓ விஞ்ஞானிகளை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டியுள்ளார்.
ஜம்மு காஷ்மீரில் காலியாக உள்ள நான்கு ராஜ்யசபா சீட்டுகளுக்கு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌஹானின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே முப்பது வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அனில் சௌஹானின் பதவிக்காலம் இம்மாதம் முடியும் நிலையில் நீட்டிக்கப்பட்டது.
நடப்பு நிதியாண்டில் முதல் ஐந்து மாதங்களில் மட்டும் இந்தியாவிலிருந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள மொபைல் போன்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. டெல்லியில் உரிய ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக தங்கியிருந்த வங்கதேசத்தினர் இருபத்தைந்து பேரை அம்மாநில போலீசார் கைது செய்தனர். ஆன்லைனில் போலியாக வரும் விண்ணப்பங்களை தவிர்க்க வாக்காளர் பட்டியலில் பெயர்களை நீக்கவோ சேர்க்கவோ திருத்தவோ வேண்டுமெனில் ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் போன் எண் தரப்பட வேண்டும் என்பதை தேர்தல் கமிஷன் கட்டாயமாக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது.
திருமலையில் நூற்றி இரண்டு கோடி ரூபாயில் கட்டப்பட்ட வெங்கடாத்திரி நிலைய பக்தர்கள் ஓய்வறையை துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணனுடன் இணைந்து முதல்வர் சந்திரபாபு நாயுடு திறந்து வைத்தார்.
தஞ்சை பெரிய கோயிலில் நவராத்திரி விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு சதஸ் அலங்காரம் செய்யப்பட்டது. மேலும் பரதநாட்டிய கலைஞர்களின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடந்தது.
திருப்பதி ஏழுமலையான் கோயில் பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் நேற்று தொடங்கியது. பிரம்மோற்சவத்தின் இரண்டாவது நாளான இன்று ஐந்து தலைகளுடன் கூடிய சிறிய சேஷ வாகனத்தில் மலையப்ப சுவாமி கையில் தாமரை மலருடன் ஜனார்த்தன அலங்காரத்தில் எழுந்தருளினார். பின்னர் நான்கு மாட வீதியில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோயிலில் நவராத்திரி மூன்றாம் நாள் உற்சவத்தில் அகிலாண்டேஸ்வரி ஏகாந்த காட்சி திருக்கோலத்தில் வையாளி கண்டருளி காட்சியளித்தார். திருப்பதி ஏழுமலையானுக்கு வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் போது ஆண்டுதோறும் ஆந்திர அரசு சார்பில் பட்டு வஸ்திரம் சமர்ப்பிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பேடி ஆஞ்சநேயர் கோயிலிலிருந்து பட்டு வஸ்திரம் மற்றும் மங்கள பொருட்களை தலையில் சுமந்து கொண்டு சென்று சமர்ப்பித்தார்.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வதற்காக Telangana C M Revanth Reddy Chennai airport வந்தடைந்தார். அவரை அமைச்சர் டி ஆர் பி ராஜா வரவேற்றார்.
சென்னை நந்தம்பாக்கத்தில் வேளாண் வணிக திருவிழாவை நாளை மறுநாள் முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். விழாவில் விவசாயிகளுக்கு ஸ்டாலின் நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். வரும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்கள் இந்த விழா நடைபெறுகிறது. தமிழகத்தில் நாளை நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
பார்க்கிங் திரைப்படத்திற்கு பெற்ற தேசிய விருதை விஜயகாந்த் நினைவிடத்தில் வைத்து நடிகர் எம் எஸ் பாஸ்கர் மரியாதை செலுத்தினார். விஜயகாந்த் இருந்திருந்தால் பெரிய அளவில் கொண்டாடியிருப்பார் என உருக்கமாக பேசினார். காலாண்டு தேர்வு நாளையுடன் முடிவடையும் நிலையில் மாணவர்களுக்கு அக்டோபர் ஐந்து வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வியாண்டில் இரண்டாம் பருவம் அக்டோபர் ஆறாம் தேதியே தொடங்கிவிடும் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது.
காரைக்காலில் பெட்ரோல் டீசலில் இயங்கும் ஆட்டோக்களுக்கு உள்ள விதிமுறைகளை இ ஆட்டோக்களுக்கும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆட்டோ ஓட்டுநர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி அமுத சுரபி விற்பனை நிலையத்தில் தீபாவளியை முன்னிட்டு கைத்தறி கண்காட்சி மற்றும் விற்பனையை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் குத்துவிளக்கேற்றி விற்பனையை துவக்கி வைத்தார். ஒரு கோடி ரூபாய் விற்பனை இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. கோவை அன்னூர் அருகே கோட்டைப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் மாணவர்கள் விடுதியில் மாணவர்களை காப்பாளர் தாக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கேள்விக்கு காப்பாளர்கள் மீது சட்ட ரீதியாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கலெக்டர் பவன்குமார் கூறியுள்ளார். ஆயுத பூஜை மற்றும் தொடர் விடுமுறைக்கு நாளை முதல் வரும் முப்பதாம் தேதி வரை மூன்றாயிரத்து இருநூற்று இருபத்தைந்து சிறப்பு பஸ்கள் உள்பட பதினோராயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று பஸ்கள் இயக்க போக்குவரத்து துறை திட்டமிட்டுள்ளது. சென்னையில் தெருநாய்களை பராமரிப்பதற்காக ஏழு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் வேளச்சேரி மற்றும் மாதவரத்தில் இரண்டு புதிய மையங்களை அமைக்க சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. இந்த மையங்களில் ரேபிஸ் பாதிப்பு மற்றும் ஆக்கிரமிப்பு குணம் கொண்ட சுமார் ஐநூறு நாய்களை பிடித்து பராமரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் டிப்பர் லாரி மோதி கல்லூரி மாணவர் கவிஷ் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் விபத்து ஏற்படுத்திய லாரியின் கண்ணாடியை அடித்து நொறுக்கியதுடன் தீ வைத்து எரித்தனர்.
புதுச்சேரியில் ரவுடிசம் அதிகமாக உள்ளதால் தொழிற்சாலைகள் வருவதில்லை என வணிகர்கள் உரிமை மாநாட்டில் பேசிய தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் குற்றம் சாட்டினார்.
வணிகர்கள் சுலபமாக வணிகம் செய்ய ஒற்றை சாளர முறையை உருவாக்க வேண்டும் என்றார்.
புதுச்சேரி மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் முகத்துவாரம் தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. இதனை புதுச்சேரி துணைநிலை கவர்னர் கைலாசநாதன் கடல் பகுதியில் இரண்டு கிலோமீட்டர் தூரம் படகில் சென்று ஆய்வு செய்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் மரக்கட்டா கிராமத்திற்குள் புகுந்து பீன்ஸ், தக்காளி, நெற்பயிர்களை சேதப்படுத்திய காட்டு யானைகளை கூச்சலிட்டும் பட்டாசுகள் வெடித்தும் வனத்துறையினர் விரட்டினர்.
தமிழகத்தில் இன்று முதல் மூன்று நாட்கள் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஏழு முதல் பதினோரு சென்டிமீட்டர் வரை கனமழைக்கு வாய்ப்பு என்பதால் செப்டம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்கள் மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் ஏழு நாட்கள் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கோவை சிங்காநல்லூர் சூர்யா நகர் அருகே ரயில்வே தண்டவாளத்தில் பெரிய மரக்கட்டையை வைத்து விபத்து ஏற்படுத்த முயற்சித்த ஆறு பேரை ரயில்வே தனிப்படை போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் துரிதமாக செயல்பட்ட ரயில்வே போலீசாரை உயர் அதிகாரிகள் வெகுவாக பாராட்டினர்.
கோவை மாநகராட்சி பகுதிகளில் நிலத்தடி நீரை சேமிக்க ஜெர்மன் தொழில்நுட்பத்தில் நூறு இடங்களில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பு உருவாக்க மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. தங்கத்தின் விலை சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் குறைந்து ரூபாய் எண்பத்து நான்காயிரத்து எண்பதற்கு விற்கப்படுகிறது. கிராமுக்கு தொன்னூறு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பத்தாயிரத்து ஐநூற்று பத்திற்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை மாற்றம் இன்றி ஒரு கிராம் ரூபாய் நூற்று ஐம்பதற்கு விற்கப்படுகிறது. சென்னையில் ஐம்பத்து மூன்றாயிரம் தெரு நாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தியதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. நவம்பர் இறுதிக்குள் ஒரு லட்சம் தெருநாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்த இலக்கு நிர்ணயித்துள்ளதாக கூறியுள்ளது.
உடல்நலக்குறைவால் காலமான ஐ ஏ எஸ் அதிகாரி பீலா வெங்கடேசன் உடலுக்கு சென்னையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார்.
தமிழகத்தில் சில இடங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கோவை, நீலகிரி மாவட்டங்களில் சில இடங்களில் இன்று கனமழை பெய்யலாம் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா அக்டோபர் இரண்டாம் தேதி துவங்குகிறது. இதையொட்டி ஓராண்டு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஆர் எஸ் எஸ் ஏற்பாடு செய்துள்ளது.
வேலூர் குடியாத்தத்தில் மிளகாய் பொடி தூவி நான்கு வயது குழந்தை கடத்தப்பட்ட வழக்கில் பாலாஜி என்பவர் ஏற்கனவே பிடிபட்ட நிலையில் தலைமறைவாக இருந்த மற்றொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பணத்திற்காக குழந்தை கடத்தியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இலங்கை நிகவரடியாவில் அமைந்துள்ள புகழ்பெற்ற புத்த மடாலயத்தில் கேபிள் கார் விபத்தில் ஒரு இந்தியர் உட்பட புத்த மதத்தைச் சேர்ந்த துறவிகள் ஏழு பேர் இறந்தனர். மேலும் ஆறு பேர் காயமடைந்தனர்.
அமெரிக்க அதிபர் டிரம்ப் மற்றும் பிரதமர் மோடி விரைவில் நேரில் சந்திப்பார்கள் என அமெரிக்க உள்துறை அமைச்சகத்தின் மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். நான் இந்தியாவின் மிகப்பெரிய ரசிகன். இந்தியா அமெரிக்காவின் அற்புதமான நட்பு நாடு என அமெரிக்க எரிசக்தித்துறை அமைச்சர் கிறிஸ் ரைட் தெரிவித்தார்.
ஐநா வருகையின் போது மூன்று முறை நாசவேலை நடந்ததென அமெரிக்க அதிபர் டிரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். நாசவேலையில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார்.
வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடும் இந்திய அணியின் வீரர்கள் பட்டியல் வெளியாகியுள்ளது. இதில் தமிழகத்தைச் சேர்ந்த சாய் சுதர்ஷன், ஜெகதீஷன், வாஷிங்டன் சுந்தர் ஆகிய மூன்று வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர்.
இரண்டாவது யூத் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி ஐம்பத்து ஒரு ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி தொடரை கைப்பற்றி அசத்தியது.
நாள் டூ என்ற மராட்டிய படத்திற்காக த்ரிஷா தோஷர் என்ற நான்கு வயது குழந்தை ஜனாதிபதி திரௌபதி முர்மு கையால் தேசிய விருது பெற்றார். அவருக்கு கமல் வாழ்த்து தெரிவித்து வெளியிட்ட பதிவில், என்னுடைய ஆறு வயதில் முதல் தேசிய விருதை வென்றேன். அந்த சாதனையை முறியடித்த த்ரிஷா தோஷருக்கு பாராட்டுகள். நீங்கள் இன்னும் பல தூரம் செல்ல வேண்டும் மேடம். தொடர்ந்து உங்கள் திறமையை வளர்க்க பாடுபடுங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள மூத்தவர்களுக்கும் எனது பாராட்டுகள் என குறிப்பிட்டுள்ளார். சகுபாண்டியன் இயக்கத்தில் ரத்தன் மௌலி, யாஷிகா ஆனந்த் நடிக்கும் படம் டாஸ். இயக்குனர் கூறுகையில், மர்மமான முறையில் மூன்று கொலைகள் நிகழ்கின்றன. அந்த கொலைகளின் பின்னணி என்ன, யாஷிகா ஆனந்துக்கும் கொலைகளுக்கும் என்ன தொடர்பு என்பதை சொல்லும் கிரைம் த்ரில்லர் படம் டாஸ். இன்னொரு நாயகியாக தேஜாஸ்ரீ நடிக்கிறார். ஒரே கட்டமாக இருபத்தைந்து நாட்களில் படப்பிடிப்பை முடிக்க திட்டமிட்டிருக்கிறோம் என்றார். நைன்டி சிக்ஸ் மெய்யழகன் படங்கள் மூலம் கவனம் ஈர்த்தவர் இயக்குனர் பிரேம்குமார். இவர் அளித்த ஒரு பேட்டியில், என்னிடம் சிலர் நீங்கள் மெய்யழகன் படத்தை தமிழில் எடுத்தது தவறு, ஒருவேளை மலையாளத்தில் எடுத்திருந்தால் இங்குள்ளவர்கள் அதை கொண்டாடியிருப்பார்கள் என தெரிவித்தனர். அவர்கள் அப்படி சொன்னது கஷ்டமாக இருந்தது. இங்கு சிலர் இருக்கிறார்கள், அவர்களை நான் விமர்சகர்கள் என்று கூட சொல்ல மாட்டேன். சினிமாவிற்கு பைரசி பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதைவிட இவர்களை பார்த்தால் எனக்கு பயம் வருகிறது. அவர்களுக்கு மன ரீதியாக ஏதோ பாதிப்பு இருக்கு என்றார்.
இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் பாடகி சைந்தவி விவாகரத்து கேட்டு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் அக்டோபர் முப்பதில் தீர்ப்பு வழங்கப்படும் என்று நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த வழக்கு தொடர்பான இறுதி விசாரணைக்கு இருவரும் இன்று நேரில் ஆஜராகினர்.
நடிகை கல்யாணி பிரியதர்ஷன் ஒரு பேட்டியில் வாழ்க்கை பற்றி உணர தனது பெற்றோர் தன்னையும் தனது சகோதரனையும் வியட்நாமில் உள்ள அனாதை இல்லத்தில் ஒரு வாரம் சேர்த்ததாக செய்தி பரவியது. இதை மறுத்துள்ள கல்யாணி, நான் அப்படி சொல்லவில்லை, அப்படி ஒரு சம்பவமும் நடக்கவில்லை என்றார்.
சென்னையில் நடந்த இரவின் விழிகள் பட விழாவில் பேசிய இயக்குனர் பேரரசு, சின்ன படங்களும் ஓடணும் என்ற விஷயத்தில் ரஜினிக்கு ஒரு பார்வை உள்ளது. அந்த படக்குழுவை அழைத்து பாராட்டுகிறார். சினிமாவை வாழ வைக்க அவரை போன்ற மற்ற பெரிய ஹீரோக்களும் இதை சேவையாக செய்யலாம் என்றார்.
நடிகை பிரியங்கா மோகன் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடியில் தமிழ் இயக்குநர் இயக்கி வெளியாகும் ஒரு வெப் தொடரில் முதல் முறையாக நடிக்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது.